வார்த்தையே சிவமகா வாலைச்சித்தன் என்ற வார்த்தையை வைத்து ஆரம்பித்து, அச்சிவமகா வாலைச்சித்தன் என்பவன் யார்? சிவமகா வாலைச்சித்தன் என்பவன் யுகமறியா வாலைச்சித்தன். 11,000 யுகத்தில் 11,000 யுகங்களாக தவம் செய்து சிவமே தவமாய் தவமே சிவமாய் இருந்த சிவமகா வாலைச்சித்தன் என்பதையெல்லாம் அதில் தெளிவுற உரைத்து, அதற் பிற்பாடு அச்சிவமகா வாலை சித்தனுக்கு கொடுக்கப்பட்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூலானது எங்கிருந்து பெறப்பட்டது என்ற நிலை இருக்க வேண்டும். கண்டிப்பாக சிவத்திடமிருந்து சிவத்துடைய எலும்பு, மஞ்சை, நாடி நரம்புகள், இரத்த நாளங்களிலிருந்தெல்லாம் வந்த மிக பெரும் பேர் ஆற்றல் மிக்க ஓர் சக்தியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலானது சிவத்தினுடைய நெற்றிக்கண் மூன்றாம் கண்ணிலிருந்து வெளிவந்தது என்ற நிலையை உரைத்து, அவ்வாறு வெளிவந்த அக்னி தளனாய் இருந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலானதை எமது திருமுருகன் அவனுடைய திரு கைகளால் ஏந்தி அதனை குளிர்வித்து அதனுடைய வெப்பத்தினை தணித்து திருமுருகன் அந்நூலினை கையில் ஏந்தி வைத்திருந்தான். அவ்வாறு ஏந்தி வைத்திருந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலானது பின்பு அகத்தியனாய் எம்மிடம் கொடுக்கப்பட்டது என்ற நிலைதனையும் நீர் உரைக்க அதில் கண்டிப்பாக அது இருக்க வேண்டும். அதன் பிற்பாடு அகத்தியன் ஆனவன் யுகமலியா யுக மாற்றத்திற்காக இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூல்தனை வாழும் குருவாக ஒருவனை தேர்ந்தெடுத்து அவனை சிவமகா வாலை சித்தனாய் பக்குவப்படுத்தி அச்சிவமகா வாலை சித்தனுக்கு அவ்வாதிகைலாய சிவசூட்சம நூல்தனை ஆயுதமாக கொடுத்தான் என்று அதில் இருக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கப்பட்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கிய வாழும் சித்தனான வாலை சித்தன், அவ்வாழை சித்தன் யுகமழியா யுக மாற்றம் அதை மேற்கொள்ள தன் வாழ்நாளையே அர்ப்பணித்து இருக்கின்றான் என்ற நிலை இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற வேளைதனில் யுக மாற்றத்திற்காக தன்னிடம் பெற்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலை உலகறிய பல்வேறு திசைகளிலிருந்து உலகிலிருந்து அகத்தியனை அறிந்தோர்கள், சிவத்தை அறிந்தோர்கள் சிவமகா வாலை சித்தனை அறிய வேண்டும் என்பதற்காக இச்சிவகூரை நோக்கி வந்து சிவமகா வாலை சித்தனை உண்மையான குருவாக, வாழும் குருவாக, வாழும் அவதாரமாக ஏற்றுக்கொண்டு அவர் அடிதனை பற்றி அவருக்குள் இருக்கும் ஆற்றல் தனை உணர்ந்து அவரோடு சரணாகதியோடு இருக்கும் சீடர்களுக்கு, உயர் சரணாகதியோடு இருக்கும் சீடர்களுக்கு மட்டும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலானது பகிரப்படும். அவ்வாறு பகிரப்படுகின்ற அவ்வாதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள் சிவம் முதற்கொண்டு முப்பெரும் தேவிகள், மும்மூர்த்திகள், ஈரேழு 14 லோகத்தில் இருக்கின்ற நல் தேவ சித்தர தேவர்கள் மட்டுமே அதில் வைந்து உரையாற்றுவர் என்பதை நீர் உரைக்க வேண்டும். அவ்வாறு உரையாற்றுகின்ற வேளையில் அவர்கள் நல் ஆசிகளையும் வழங்குவர். அதுபோல் தகுதி உள்ளவர்களுடைய வினைதனை போக்குகின்ற அக்கர்ம வினைதனை விளக்குகின்ற ஆகம முறைகளையும் உரைப்பர். ஆனால் ஆகம முறைதனை சரியாக உரைத்தபடி அலட்சியமாக செய்தால் எவருக்கும் பயன் கிட்டாது. ஆனால் அதனையும் தெளிவுற உரைத்து விடுக. உரைக்கும் ஆகமம் எல்லாம் சிவமுரைக்கும் ஆகமம் என்று உணர்ந்து வர வேண்டும் என்று. அவ்வாறு வருகின்ற இவ்வேளையில் இங்கு சிவசபை நோக்கி நீர் எவ்வித பண பொருள் ஈட்டல்களையும் இங்கு தர வேண்டியதில்லை என்பதும் அதில் இருக்க வேண்டும். அதுபோல் இங்கு இச்சிவ சபைக்கு வருவதற்கு எவ்வித குடும்ப நிலைகளையும் விட்டு வர வேண்டாம். சந்நியாசம் என்பது வேண்டாம். இளவயது பெண்கள் எவரும் தனியாக வரக்கூடாது. அவர்களுக்கு எவரும் இல்லை என்றால் சிவமே எமக்கு துணை என்று வரலாம். ஆனால் வீட்டில் தந்தை இருக்கின்றார், தாய் இருக்கின்றார், அவர்களையெல்லாம் விட்டு யாமும் வந்து சந்நியாசம் செய்கின்றேன் என்று எப்பெண்ணும் எவ்வாணும் வரக்கூடாது என்பது அதில் இருக்க வேண்டும். கண்டிப்பாக இருக்க வேண்டும். மற்ற சாக்கடை மனிதர்கள் போல் நம் சபை இருக்கக்கூடாது என்பதை சீடனே உணர்ந்து கொள்க. மிக தெளிவாக இருக்க வேண்டும். அதாவது உம்முடைய அக்காகிதத்தில் இருக்கும் அப்பறைசாற்று வார்த்தைகளை வாசிக்கும் பொழுதே இதனுடைய மாண்புதனை அவன் உணர வேண்டும். இங்கு எதையும் எப்பலனையும் கதிரி இவர்கள் இதனை நடத்தவில்லை, யுகமாற்றம் என்ற ஒரே கொள்கைதனை மட்டும் வைத்து இவர்கள் நடைபோடுகின்றார்கள் என்ற சாராம்சம் அதில் இருக்க வேண்டும் என்பதை அகத்தியன் உரைக்கின்றோம். இவ்வாறு நீர் அதில் எழுதுகின்ற அவ்வார்த்தைகளை கோர்வையாக எழுத யாம் எம்முடைய கலைமகளின் அறிவோடு உம்முடைய மகனுக்குள் இருந்து யாம் அதனை எழுதுவோம் என்று அகத்தியன் கலைமகளின் அருள் ஆற்றலோடு அவ்வாசிதனை தருகின்றோம். நீரும் சபையின் முழு வரலாறை உம்மால் இயன்ற அளவிற்கு உரைக்க, பின்பு அதில் ஏதேனும் மாறுபாடு இருப்பின் சிவமகா வாலை சித்தனா மாசாணியிடம் வினவி பின்பு அதனை தெளிவு செய்து கொள்க என்று யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.
ஹலோ, யோ கேட்டுக்கிட்டீரா? அதுக்கு நல்லா பண்ணியிருக்கிறா. நானும் வீடியோ பண்ணியிருக்கேன். சரி சரி, இதை வச்சு நீர் அப்படி டெவலப் பண்ணி எழுதிக்கோரும். அதுக்கு பிறகு ஃபைனலாக காமியும். ஏன்னா இது இது கொஞ்சம் தெளிவாக அவனை ஒரு பணி மாதிரியே செய்ய சொல்லும். என்ன? சரி சரி.
ஆ சரி சரி
கருத்துக்கள் எது இருந்தால் அனுப்புங்க.
சரி. இப்போ அகத்திய பெருமானே ஓரளவுக்கு சொல்லிட்டார்ல, அதில் கொஞ்சம்
ஒரு வரிகள் மாறாம எக்ஸ்ட்ரா இதை படிக்கும்போதே முழுமையான ஆற்றல் என்னங்கிறத உங்களுக்கு உணரணும்.
இந்த நான் அதான் டக்குன்னு அதான் நூலில் இருந்து எடுத்தால் தான் அது நல்லா சரியாக வரும். அதை அப்படி எழுதிக்கோங்க, உங்களோட கருத்துக்களை வச்சு டெவலப் பண்ணி எழுதிக்கோங்க.
உங்க கருத்தை திரும்ப அதில் கடைசி இறுதியா உங்க
ஆ அது இங்கிலீஷில் மாற்றையில் கொஞ்சம் கொஞ்சம் மாறலாம். அதான் அது டிரான்ஸ்லேட் பண்ணையில் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வந்தாலும் அந்த தன்மை, அந்த தாய்த்தன்மை மாறாமல் இருந்தால் போதும்.
சாராம்சம் சொல்ற கருத்து அதில் மாறாம.